ஊராடா இது? படிப்புக்கேத்த வேலை இல்ல, வேலைக்கேத்த சம்பளம் இல்ல, கட்டுற டாக்ஸ்க்கு தகுந்த ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கிறது இல்ல.
இன்றைக்கி நம்ம இந்தியன் 2 படத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த படம் எந்த அளவுக்கு ஹைப் கிரியேட் பண்ணுச்சு, அது மட்டும் இல்லாமல் அந்த ஹைப் கிரியேட் பண்ண அளவுக்கு நம்மளை சாட்டிஸ்ஃபைட் பண்ணுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க 3rd man studio, நான் உங்கள் சதீஷ்குமார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் 2 படம் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் சங்கர் தாங்க இயக்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து லைகா ப்ரொடக்ஷன் சுபாஸ்கரன் அவர்கள் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க இந்த படத்தில்.
திருடுறவன் திருடிட்டு தான் இருக்க போறான், தப்பு செய்யறவன் தப்பு செஞ்சுட்டு தான் இருப்பான்.
இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹைப் கிரியேட் பண்ணுச்சுன்னே சொல்லலாம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கமல்ஹாசன் அவர்கள் நடித்து வெளியான விக்ரம் படத்துக்கு அப்புறம் இருந்தே வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி தான் சொன்னாங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த படத்துக்காக 1.5லேருந்து 2 வருஷம் வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க. அந்த படத்தோட ஒர்க் எல்லாமே இந்த படம் பார்க்கும்போது நல்லாவே தெரிஞ்சுதுங்க. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த படத்தில் வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் நடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் சித்தார்த் அவர்கள் நடிச்சிருக்கிறாரு. சித்தார்த்தோட ஜோடியா வந்து பார்த்தீங்கன்னா ரகுல் பிரீத் சிங் நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரியா பவானி சங்கர் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெகன் அவர்கள் நடிச்சிருக்கிறாரு. ஆல்ரெடி நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் எஸ்.ஜே. சூர்யா இருக்கிறாரு. அப்புறம் இன்னும் நிறைய கேரக்டர் ஆர்டிஸ்ட் எல்லாமே நடிச்சிருக்கிறாங்க.
நம்மளாம் ஆளாளுக்கு ஊரை குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். சிஸ்டம் சரியில்லை, சரி பண்ணணும்னு வாய்க்கிழிய பேசுவோம்.
அப்புறம் இன்னும் நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபி சிம்ஹா அவர்கள் போலீஸ் கேரக்டர் நடிச்சிருக்காரு. அவர் கூட விவேக் அவர்கள் வருகிறாரு. அதாவது இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இறந்து போன நல்ல உள்ளம் இருக்கக்கூடிய நிறைய மனுஷங்களை வந்து இந்த படத்தில் பார்க்க முடிஞ்சதுங்க.
ஆனா அதை சரி செய்யறதுக்கு ஒரு துரும்ப கூட கிள்ளி போடுறது இல்ல.
அதாவது இந்த படத்தோட கதை கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்தியன் 1 பார்த்துருந்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் வரக்கூடிய அதே மாதிரி சேம் சம்பவங்கள் தான் இதுலேயும் நடக்குது.
Just barking dogs.
அதனால தான் கத்திக்கிட்டு இருக்கோம்.
பட் இதில் புதுசாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கரப்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலிருந்தே கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான சீக்வன்ஸை கொண்டு வந்திருக்காங்க.
இவங்க எல்லாரையும் கடிச்சு கொதற ஒரு ஹண்டிங் டாக் வரணும்.
இதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே ஒரு விழிப்புணர்வான ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. அந்த விஷயத்தை கேட்டு எல்லாருமே கொதிச்செழுந்து நம்ம வீட்டிலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, வீட்டை சுத்தப்படுத்தினா தான் நாட்டை சுத்தப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிடுறாங்க.
அப்படி யாரா இருக்கா?
இருந்தாரு.
இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்க அதுக்கப்புறம் நம்ம இந்தியன் தாத்தா வந்து என்னென்னலாம் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கதை போய் முடியுங்க.
இந்தியன்
நேம் சேனாபதி.
இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா 2 பார்ட்டாக ரிலீஸ் பண்ண போகிறதா வந்து ஆல்ரெடி வந்து ஆடியோ லஞ்சில் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தாங்க இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு புரியாது என்னடா கதை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து ஆல்ரெடி வந்து இந்தியன் 3க்கான நிறைய வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த இந்தியன் 3ல தான் வந்து இன்னுமே நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பதில்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடியோ லான்ச்லேயே சொல்லிட்டாங்க.
Freedom fighter.
அதனால் இந்த படம் வந்து நிறைய பேர்த்துக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. இப்போவே வந்து நான் நெகட்டிவ் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டேன். அதை நான் கூடிய சீக்கிரம் நான் கொஞ்சம் கொஞ்சம் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு படத்தோட கதையை பார்த்துடலாங்க.
என்ன கர்மம் சார் இது? கர்மம் இல்லை, வர்மம்.
எனக்கு இந்த கதை வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட கதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்ல வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ்க்கு போகலாங்க. இந்த படத்தோட பாசிட்டிவ் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கர் தாங்க. அவரோட சங்கரோட ரைட்டிங் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீன் பிளே சூப்பராக நகர்த்தி கொண்டு போயிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் கேரக்டர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அது என்னை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணிச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு அனிருத் எப்படி தான் மியூசிக் போடுவான்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தோம். பட் ஆனால் வேறு லெவல் பண்ணிட்டாருங்க. உண்மையை சொன்னால் ஏ ரஹ்மான் கூட இந்த அளவுக்கு மியூசிக் போடுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அவர் திரும்பி வரணும்.
அந்த இன்ட்ரொடக்ஷன் சாங்லேருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஐட்டம் சாங் மாதிரி ஒன்று வரும், அந்த சாங்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே வேறு லெவலுங்க. பின்னி பிச்சு எடுத்துட்டாப்புல நம்ம அனிருத். அனிருத் உண்மையிலுமே ஹேட்ஸ் ஆஃப்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் அனிருத் கிட்ட கொடுத்தா அவர் நல்லா பண்ணுவாரா மாட்டாருன்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். பட் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் அவர் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வந்துச்சுன்னே சொல்லலாங்க.
ஒரு தப்பு செஞ்சா அதுகிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதுன்ற பயம் வரணும்.
இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்தலாங்க. இந்த படத்தில் நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய விஷயங்கள் நெகட்டிவாக பட்டுச்சுங்க. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ தாத்தாவை வர சொல்லி கூப்பிட்றாங்க. அவர் வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணுவார் அப்படின்றக்காக கூப்பிட்றாங்க. பட் தாத்தா வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி கரப்ஷன் எல்லாத்தையும் நம்ம வீட்டிலிருந்தே தான் சரி பண்ணாதான் நாடு சரியாகுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து முன்னெடுத்து சித்தார்த் மற்றும் அவங்களோட டீம் எல்லாருமே பண்ணுறாங்க. இந்தியா ஃபுல்லாகவே பண்ணுறாங்கன்னே காட்டுவாங்க. பட் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டுட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோ பேக் இந்தியன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் போட்டு தாத்தாவே துரத்த ஆரம்பிச்சிருவாங்க.
என் கேரியர்ல நான் முடிக்காம போன ஒரே ஒரு கேஸ் சேனாபதி.
அதாவது எனக்கு இந்த கதையில் வந்து ஒரு பெரிய டிராபேக்காக இருந்துச்சு. அவங்க வந்து என்ன விஷயம் சொல்ல வராங்க அப்படிங்கிறது தெளிவாகவே எனக்கு புரியல. அதாவது கரப்ஷனுக்காக வரக்கூடிய இந்தியன் தாத்தா, பட் இந்தியன் தாத்தாவே துரத்தி அடிச்சிடறாங்க.
பேசாம இவனை ஆன்டி இந்தியன் அறிவிச்சிடலாமா?
அப்போ கரப்ஷன் தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான கிளைமேக்ஸை கொண்டு போய் முடிக்கிறாங்க. அது வந்து எனக்கு என்னமோ பயங்கர நெகட்டிவாக தோணுச்சு.
சின்ன வயசுல நேர்மை தவறக்கூடாது, பொய் சொல்லாத, திருடாதன்னு நீங்க தானே சொல்லி தந்தீங்க.
அப்புறம் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன லேக் எல்லாமே பார்க்க முடிஞ்சுது. அது எதனால அப்படின்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணும்போது தான் தெரியுது. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சங்கர் சாரோட கதை எல்லாத்தையும் சுஜாதா அவர்கள் ரைட் பண்ணியிருக்கிறாரு. அதாவது நரேஷனும் பண்ணியிருக்கிறாரு, திரைக்கதை அதை வந்து முழுக்க முழுக்க அவர் பண்ணியிருக்காரு.
வளர்ந்த அப்புறம் இதெல்லாம் செஞ்சாதான் வாழ முடியும்னு சொல்றீங்க.
இப்போ இந்தியன் 1, அதுக்கப்புறம் முதல்வன் படம், இந்த மாதிரியான சூப்பர் சூப்பரான ஃபிலிம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சுஜாதா அவர்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரைட்டருங்க. நிறைய புக் எல்லாமே எழுதியிருக்கிறாரு.
இது இரண்டாவது சுதந்திர போர்.
இப்போ அவர் இல்லாதனால இப்போ வந்து அவர் தானே சங்கர் சாரே வந்து ஸ்க்ரீன் பிளே எல்லாமே பண்ணுறங்காட்டி இப்போ நிறைய இடத்துல லேக் பார்க்க முடியுது. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஐ படத்துலையும் நிறைய இடங்கள் லேக் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் 2.0 இந்த மாதிரி இன்னும் படங்களில் வந்து பார்த்திங்கன்னா சங்கர் சார் நிறைய இடங்களில் கோட்டை விடுறாருங்கிறது நல்லாவே தெரியுதுங்க.
காந்திய வழியில நீங்க,
அதை வந்து இந்த படத்தில் பார்க்கும்போதே நல்லாவே புரியுது. உண்மையை சொல்லணும்னா வந்து தாத்தா வந்து கதற விடல, தாத்தானால நம்ம எல்லாம் இருந்தால் கதறணும்.
நேதாஜி வழியில நான்.
நிறைய பேர் என் பக்கத்து சீட்டில் இருந்தவங்க எல்லாருமே தூங்கிட்டாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க இந்த படம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்க்கலாங்க. இந்த படம் ஓவரால் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து சூப்பராக போச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு. பட் தாத்தாவோட முக்கியத்துவத்தை வந்து அந்த அளவுக்கு காட்டல அப்படிங்கிறது தான் என்னோட தாழ்மையான கருத்தாக இருந்துச்சு. மற்றபடி இந்த படத்துக்கு என்னோட ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்டாருக்கு நான் 2 ஸ்டார் வரைக்கும் கொடுப்பேங்க.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
இந்த படத்தை நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக பார்க்கணும் அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸோட பார்க்கணும்னா தேட்டரில் போய் பாருங்கள். மறக்காமல் நீங்கள் இந்த படத்தை தேட்டரில் போய் பார்த்தா தான் இன்னுமே பெஸ்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் டாடா பாய்.
டாம் அண்ட் ஜெரி ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு.